Eleventh standard old Tamil book புணர்ச்சி விதிகள் பார்க்க போகிறோம். புணர்ச்சி வந்து இரண்டு வகைப்படும்னு படிச்சிருப்போம். ஒன்று வந்து இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று வந்து விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நிலைமொழி ஈற்றில் மெய்யெழுத்தும் வருமொழி முதல்ல உயிரெழுத்தும் இருந்துச்சுன்னா உயிர்மேல் உடல் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்றபடி உயிர்மெய் எழுத்தாகி புணரும். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்க பொருள் கூட்டல் அனைத்தும் நிலைமொழி ஈற்றில் மெய்யெழுத்திற்கு, வருமொழி முதல்ல வந்து உயிரெழுத்திற்கு. அப்போது இல்லு கூட்டல் ஆ சேர்ந்து லா அப்படின்ற உயிர்மெய் எழுத்து உருவாகும். பொருள் கூட்டல் அனைத்தும் பொருள் அனைத்தும். இது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி வந்து மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். இப்போது தோன்றல் அப்படின்னா இரண்டு சொற்கள் சேரும்போது ஒரு புதிய எழுத்து உருவாச்சு அப்படின்னா அது தோன்றல். இருக்கிற எழுத்தே தெரிஞ்சு புணர்ச்சின்னா அது திரிதல். இருக்கிற எழுத்து கெட்டுருச்சு அப்படின்னா அந்த எழுத்து வராது. இப்போ வடக்கு கூட்டல் திசைன்னு இருக்கும், வட திசை. அப்போ இக்கும் கூவும் கெட்டுடும். இது வந்து கெடுதல் புணர்ச்சி. புணர்ச்சி விதிகள். நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய்யாகவும் வருமொழியின் முதலெழுத்து உயிராகவும் இருப்பின் அவ்விரு சொற்களும் புணரும் பொழுது நிலைமொழி ஈற்று மெய்யுடன் வருமொழி முதலில் உள்ள உயிர் சேர்ந்துவிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பொருள் கூட்டல் அனைத்தும். பொருள் இது வந்து கடைசி எழுத்து வந்து நிலை, இது பொருள் அப்படின்றது முதல்ல இருக்கிறத நாம நிலைமொழின்னு சொல்லுவோம். வந்து புணர்ற வா வார்த்தையை வந்து நம்ம வருமொழின்னு சொல்லுவோம். வருமொழி நிலைமொழியோட கடைசி இறுதியில இல்லு இருக்கு, இது வந்து மெய்யெழுத்து. அதே மாதிரி வருமொழி முதல்ல வந்து ஆ இருக்கு, இது உயிரெழுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா விதி வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் அப்படின்னாக்கா மெய்யெழுத்தை நம்ம சொல்லுவோம். உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, உயிரை வந்து உயிரெழுத்துன்னு தான் சப்போஸ் சொல்லுவோம். இப்போ இல் என்ற மெய்யெழுத்து ஆ என்ற உயிரெழுத்து ரெண்டும் சேர்ந்தாக்க இல்லு கூட்டல் ஆ லா அப்படின்ற உயிர்மெய் எழுத்து வந்து உருவாகுது. அப்போ பொருள் கூட்டல் அனைத்தும் பொருள் அனைத்தும்னு புணரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது வந்து நன்னூல். அதாவது நிலைமொழியில் தனி நெடில் முன் மெய் வந்தாலும் பல எழுத்துக்களை தொடர்ந்து இறுதியில் மெய் வந்தாலும் மட்டுமே இவ்விதி வந்து பொருந்தும். இங்க பார்த்தீங்க அப்படின்னா பொருள் அப்படின்றது பல எழுத்துக்களை தொடர்ந்து இறுதியில் மெய் வந்திருக்கு.
தனி நெடில் முன் மெய் வந்துச்சுன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அந்த விதியின்படி புணரும். அதே நேரத்தில் நிலைமொழியில் தனி குற்றெழுத்து வந்தது அப்படின்னாக்க வருமொழி முதலில் உயிர் வரின் முதலில் நிலைமொழி இறுதி மெய் இரட்டும். இப்போ இங்க நிலைமொழி வந்து எம், அப்போ நிலைமொழி இறுதி மெய்யெழுத்து வந்து இரட்டும். எம் என்றதுல இம் என்றது மெய்யெழுத்து, இந்த மெய்யெழுத்து வந்து இரட்டும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு இம் ஆயிடும். அப்புறம் வருமொழியில இருக்கிற உயிர், இந்த இடத்துல உயிர் மேல் உடல் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதியின்படி மகரமும் உகரமும் சேர்ந்து எம் உயிர் ஆயிடும். தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும் பின்னர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி எம் கூட்டல் உயிர் எம் உயிர் என்று புணரும். உடம்படுமை நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் உயிர்களாக இருப்பின் அவ்விரு சொற்களும் புணர்ச்சியில் விட்டிசைக்கும். சேர்ந்திசைக்க வேண்டி உடம்படாத அவ்விரண்டும் உடன்படுதற் பொருட்டு இடையே யகரமும் வகரமும் உடம்படு மெய்களாக வரும். அதாவது ஈ ஐவழி எவ்வும் யானை உயிர்வழி வவ்வும்னு இருக்கும். நிலைமொழி ஈறு இகர ஈகார ஈ இ ஈ ஐ வழி எவ்வும் அப்படின்னா நிலைமொழி ஈறு இகரத்துல முடிஞ்சாலோ நெடில் ஈல முடிஞ்சாலோ ஐகாரத்துல முடிஞ்சாலோ ஈன்ற உடன்படுமை வரும். ஏனைய உயிர்களாயின் வகர உடன்படுமையும் ஏகாரமாயின் யகரமும் வகரமும் ஆகிய இரு உடன்படுமைகளும், அதாவது இதுவும் வரலாம் இதுவும் வரலாம். விதி ஈ ஐ வழி எவ்வும் யானை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். அதாவது நிலைமொழியோட ஈற்றெழுத்து இகர ஈகார ஐகாரம். அதாவது இகரம் அப்படின்னா இது வந்து குறில் எழுத்துக்கு நம்ம கரம் சொல்லுவோம். ஈகாரம் அப்படின்னாக்க நெடில் எழுத்துக்கு நாம காரம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டு ஒன்று பாருங்க. வலி கூட்டல் அரியார். வலி நிலைமொழியோட ஈற்றெழுத்து பார்த்தீங்கன்னா லி. இந்த லீயை பிரிச்சிங்கன்னா எப்படி எழுதலாம்? இல்லு கூட்டல் ஈன்னு எழுதலாம். இது வந்து இகர வரிசையில வருது. வருமொழியில முதல் எழுத்து ஆ, அப்போ ஈயும் வந்து உயிரெழுத்து, நிலைமொழி ஈரும் உயிரெழுத்து, வருமொழியோட முதல் ஆ இதுவும் உயிரெழுத்து. இவ்விரண்டும் வந்து நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் உயிரெழுத்துக்களாக இருப்பின் இது ரெண்டும் விட்டிசைக்கும். அதாவது ரெண்டுத்தையும் சொல்லும்போது இடையில ஒரு கேப் வரும். அந்த கேப்பை வந்து ஃபில் பண்றதுக்காக ஒரு மெய்யெழுத்து வந்து சேரும். அதுதான் வந்து ஈ. இகரம் ஈகாரம் ஐகாரம் வந்துச்சுன்னா எவ்வும் அப்படின்னா ஈ என்ற மெய்யெழுத்து வரும்.
வலி கூட்டல் அரியார். இங்க ஈ உடன்படு மெய்யா வருது. இந்த உடன்படு மெய்யெழுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த மெய்யெழுத்தும் ஆ என்ற உயிரெழுத்தும் சேர்ந்து யா வரும். அப்போ வலி கூட்டல் அரியார், வலி எரியார். தீ கூட்டல் எரிந்தது. தீய பிரிங்க, ஈத்து கூட்டல் ஈ. அப்போ இது ஈகாரம். இப்போ ஈயும் வந்து உயிரெழுத்து, நிலைமொழி ஈரும் உயிரெழுத்து, வருமொழி முதல் ஏ இருக்கு, இதுவும் உயிரெழுத்து. இதை இரண்டும் சேர்க்க ஈ இகரம் ஈகாரம் வந்துச்சுனாலும் நமக்கு என்னதான் வரும்? உடன்படுமை வந்து எகரம் தான் வரும். அப்போ எகரமும் வருமொழி முதலில் இருக்கிற உயிரெழுத்தும் ஈ கூட்டல் ஏ ஏ அப்படின்னு வரும். சேர்ந்து தீ கூட்டல் எரிந்தது, தீ எரிந்தது என்று புணரும். தீ எரிந்தது. நாவை கூட்டல் அசைத்த. நாவை வையை எப்படி பிரிக்கலாம்? இவ் கூட்டல் ஐன்னு பிரிக்கலாம். அப்போ ஐன்றது உயிரெழுத்து. நிலைமொழி ஈற்றுல உயிரெழுத்து வந்துருச்சு, வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்துருச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கறதுக்கு நம்மளுக்கு உடன்படுமெய் வேணும். உடன்படுமெய் வந்து யகரம். யகரம் வருமொழி முதலில் உள்ள உயிரெழுத்தோட சேர்ந்து ஈ கூட்டல் ஆ யா அப்படின்னு புணரும். அப்ப நாவை கூட்டல் அசைத்த, நாவை அசைத்த. நின்ற கூட்டல் ஒன்றே, நின்ற கூட்டல் ஒன்றே. ஈ ஐவழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும். அப்போ இங்க வந்து இகரம் கிடையாது, ஈகாரமும் கிடையாது, ஐகாரமும் கிடையாது. ராவை எப்படி எழுதலாம்? இரு கூட்டல் ஆ. அப்போ ஏனைய எழுத்துக்கள் இகரம் ஈகாரம் ஐகாரம் தவிர ஏனைய எழுத்துக்கள் வரும் பொழுது என்ன வரும்னா ஏனை உயிர் வழி வவ்வும். வவ்வும் அப்படின்னா வகர மெய் எழுத்து வரும், இவ்வு வரும். அப்ப இவ்வும் ஓவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதியின்படி இவ்வு கூட்டல் ஓ என்ன ஆயிடும்? ஓ ஆயிடும். அப்போ நின்ற கூட்டல் ஒன்றே, நின்ற ஒன்றே. சே கூட்டல் அழகு. இப்போ சேவை பிரிச்சிங்க அப்படின்னா இச்சு கூட்டல் ஏ. இப்போ உடன்படுமை என்ன வரும் அப்படின்னா ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு வரும். இவ்விருமை ஏகாரம் வந்துச்சு அப்படின்னா, நெடில் எழுத்து வந்துச்சு அப்படின்னாக்க இவ்விருமையும். இவ்விருமைன்னா என்ன? ஒன்று உங்களுக்கு எகரம் வரலாம், இல்லைன்னா வகரமும் வரலாம். அப்போ எகரம் வரும்போது ஈயும் ப்ளஸ் வருமொழியில முதல்ல வர்ற ஆவும் சேர்ந்து யா ஆயிடும். அப்போ சே கூட்டல் அழகு, சே அழகு. வகரம் வந்துச்சுன்னா என்ன வரும்? வகரமும் வருமொழி முதலில் உள்ள ஆவும் சேர்ந்து வா ஆயிடும். அப்போ சேவலகு. இதுல ஒரு விதிவிலக்கு என்ன அப்படின்னாக்க, நிலைமொழி இறுதி உயிராக இருந்தாலும் குற்றியலுகரமாக இருப்பின் இவ்விதி வந்து பொருந்தாது.
குற்றியலுகர புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து குற்றியலுகரமாகவும் வருமொழியின் முதல் எழுத்து உயிராகவும் இருப்பின் குற்றியலுகரம் தான் ஊர்ந்து வந்த வல்லின மெய்யை நிற்கச் செய்து தான் மட்டும் மறையும். ஃபர்ஸ்ட் குற்றியலுகரம்னா என்ன? வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரங்கள் தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கிறது தான் குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரம் நிலைமொழியாக இருந்து வருமொழியில் உயிரெழுத்து இருப்பணும்னா இருந்துச்சு அப்படின்னா இது தான் ஏறி வந்த வல்லின மெய்களை விட்டு உகரம் அகலும். சரிங்களா? தான் மட்டும் மறையும். பின் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதியின்படி நிலைமொழி ஈற்று வல்லின மெய்யுடன் வருமொழி முதலில் உள்ள உயிர் ஏறி புணரும். இப்போ பார்த்தீங்கன்னா கருத்து கூட்டல் அதனுள். கருத்து அப்படின்றது இது வந்து குற்றியலுகரம். குற்றியலுகரம் நாம் வந்து எதை வச்சு பிரிப்போம் அப்படின்னா லாஸ்ட்ல இருக்கிற நிலைமொழி ஈற்று எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை வச்சு தான் வந்து பிரிப்போம். இப்போ வந்து இது இத்து, இது எந்த வகையான குற்றியலுகரம் அப்படின்னா கசட தபரல வருது. அப்போ வந்து இது வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம். வருமொழியில வந்து உயிர் எழுத்து இருக்கு. அப்போ இந்த தூவுல இருக்கிற உகரம் வந்து இதனை விட்டு அகலும். இத்து கூட்டல் ஊ தூவா, இப்போ உகரம் வந்து அழிஞ்சிடும். அப் இப்போ இங்க என்ன நிற்கும்? கருத்து ரெண்டு இத்து இருக்கும் பிளஸ் அதனுள். இந்த மெய்யெழுத்து வருமொழி முதலில் உள்ள உயிரெழுத்தோட சேர்ந்து இத்து கூட்டல் ஆ தா அப்படின்னு ஆயிடும். கருத்ததனுள். கருத்து கூட்டல் அதனுள் கருத்ததனுள். விதி பார்த்தீங்க அப்படின்னாக்க உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் நன்னூல். நிலைமொழி இறுதி குற்றியலுகரம் எகர முதன்மொழியோடு புணரும் பொழுது இகரமாக திரிந்து புணரும். இதை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்றோம். நிலைமொழி கொக்கு. கொக்கு அப்படின்றது வன்தொடர் குற்றியலுகரம். இதுல இருக்கிற குற்றியலுகரம் அதாவது இக்கு கூட்டல் ஊ கு, இந்த உகரம் இகரமாக திரிந்து ஈ தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ இக்கு கூட்டல் ஈ என்ன ஆயிடும்? கீ ஆயிடும். அப்போ கொக்கு கூட்டல் யாது கொக்கி யாது அப்படின்னு புணரும். இது வந்து குற்றிய லிகரம். எவ்வரின் ஈயாம். சில இடங்களில் நிலைமொழி இறுதி முற்றுகரம் உயிர் முதன்மொழியோடு புணரும் பொழுது, முற்றுகரம் அப்படின்னாக்க உகரம் முழுமையா ஒலிக்கிறது முற்றுகரம். இந்த முற்றுகரம் உயிர் முதன்மொழியோடு புணரும் பொழுது தான் ஊர்ந்து வந்த மெய்யை விட்டு மறையும். பின் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதியின்படி புணரும். அதாவது வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரங்கள் தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தல் வந்து குற்றியல் உகரம் சொல்றோம். அதே நேரத்துல முழுமையா ஒலிக்கிறத வந்து முற்றியல் உகரம் சொல்லுவோம். அதான் வந்து முற்றுகரம்.
இப்போ கதவு கூட்டல் அடைப்புன்னு இருக்கு. இப்போ கதவு பார்த்தீங்கன்னா குற்றியல் உகரமானா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டால் வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரங்கள் தான் குறைந்து ஒலிக்கும். இந்த இங்க வந்து ஊன்றது வகர வரிசை, வகரம் கிடையாது. கசட தபர வரிசையில இருக்கிற வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரங்கள் தான் குறைந்து ஒலிக்கும். அப்போ இந்த வகர வரிசையில இருக்கிற உகரம் வந்து முழுமையான மாத்திரை அளவு ஒலிக்கும். அப்போ இது வந்து முற்றியல் உகரம். கதவு கூட்டல் அடைப்பு. நிலைமொழியில இருக்கிற உகரம் கெட்டு ஊ வந்து இவ்வு கூட்டல் ஊ அப்படின்னு மாறும். உகரம் கெட்டுவிடும். வகரமே வருமொழியின் முதலில் உள்ள உயிர் எழுத்தோடு சேர்ந்து இவ்வு கூட்டல் ஆ வா அப்படின்னு ஆயிட்டு கதவு கூட்டல் அடைப்பு கதவடைப்பு என்று புணரும். செலவு கூட்டல் அயர்ந்திசின் செலவயர்ந்திசின். இங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து முற்றியலுகரம். செலவுன்றதும் முற்றியலுகரம். ஊ வந்து இவ்வு கூட்டல் உ என்று பிரிந்து உகரம் கெட்டு அப்புறமா இவ் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதியின்படி இவ்வும் ஆவும் சேர்ந்து வா ஆயிடும். அப்போ செலவயர் திசின் என்று புணரும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எவ்வரின் ஈயாம் முற்றும் அற்று ஒரோ வழி நன்னூல். உக்குரல் அப்படின்னா குற்றியலுகரம். எவ்வரின் எகரம் வரின் ஈயாம் இகரமாகும். முற்றும் முற்றுகரமும் அதாவது முழுமையாக ஒலிக்கும் உகரமும் அற்று குற்றுகரம் போல மெய்விட்டோடும் ஒரோ வழி அப்படின்னா சில இடங்களில். நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா தனக்கு முன்னாடி ஒரு தனி நெடில் எழுத்தை மட்டுமே கொண்டு வரும். உயிர் தொடர் குற்றியலுகரம் ஆகியவற்றுள் டகரத்தையும் ரகரத்தையும் ஊர்ந்து வரும் குற்றியலுகரங்கள் வருமொழியோடு புணரும் பொழுது அவை ஊர்ந்து வரும் ஒற்று இரட்டித்து புணரும். கோடு கூட்டல் உகிர். கோடு அப்படின்றது நெடில் தொடர் குற்றியலுகரம், தனி நெடில் எழுத்தை தொடர்ந்து வந்திருக்கிற குற்றியலுகரம். ஊர்ந்து வரும் ஒற்று இரட்டித்து புணரும். அதாவது குற்றியலுகரம் ஊர்ந்து வர்றது. குற்றியலுகரம் ஊர்ந்து வர்ற ஒற்று எது? இட்டு. அப்போ இட்டு வந்து முதல்ல இரட்டிக்கும். அப்போ கோ it it கூட்டல் உ. வருமொழியில இருக்கிற கோ it to கோட்டு கூட்டல் உகிர். பிறகு உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதியின்படி இந்த டூவில் இருக்கிற இட்டு கூட்டல் உ உகரம் வந்து கெட்டுடும். இப்போ என்ன ஆகிடும்? கோ it it கூட்டல் உகிர் ஆகும். அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதியின்படி கோட்டு கூட்டல் உகிர் கோட்டுகிர் அப்படின்னு புணரும்.
நெடில் தொடர் குற்றியலுகரத்திலையும் உயிர் தொடர் குற்றியலுகரத்திலையும் டகரத்தையும் ரகரத்தையும் ஊர்ந்து வர்ற குற்றியலுகரங்கள் வருமொழியோடு புணரும் பொழுது உகரங்கள் ஊர்ந்து வரும் ஒற்று இரட்டிக்கும். முன்ன வந்து கோடு கூட்டல் உகிர் கோட்டுகிர் பார்த்தோம். அங்கே வந்து டகரம் வந்து இரட்டித்தது. இங்கே வயிறு அப்படின்றது உயிர் தொடர் குற்றியலுகரம். இதை நம்ம உயிர் தொடர் குற்றியலுகரம்னு எப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்க, வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரம். இது கசட தபர ரகரத்தின் மேல் ஏறிய உகரம். இதுக்கு முன்னாடி எழுத்து என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஈ இருக்கு. ஈயை எப்படி எழுதலாம்? நம்ம மெய்யெழுத்து ஈ கூட்டல் ஈகரம் ஈன்னு எழுதலாம். அப்போது இந்த கடைசி ரூவுக்கு முன்னாடி எந்த எழுத்து இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க ஈ இருக்கும், அதாவது உயிர் எழுத்து இருக்கும். அப்போது இது உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த இடத்துல குற்றியலுகரம் ஊர்ந்து வரும் எழுத்து ரகரம், ரகர ஒற்று. ரகர ஒற்று என்ன ஆகும்? இரட்டிக்கும். வயிறு அப்படின்றது வயிற்றுன்னு ஆகும். வயிற்று கூட்டல் வலி, ரகர ஒற்று இரட்டியது, பின்னர் வயிற்று வலி என புணர்ந்தது. நெடிலோடு உயிர் தொடர் குற்றுகரங்களுள் டர ஒற்றிரட்டும் வேற்றுமை மிகவே. டர ஒற்றுனா டகரமாக வந்தாலும் ரகரமாக இருந்தாலும் ஒற்று வந்து இரட்டிக்கும். பலா கூட்டல் பழம். இதோட விதி பார்த்தீங்க அப்படின்னா, இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும். இதில் நிலைமொழியின் இறுதி எழுத்து இயல்பாக உயிர் எழுத்தாக அமைந்துள்ளது. அப்போ என்ன ஆகும்? பலா கூட்டல் பழம் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் காச தப்ப மிகும் அப்படின்ற விதிப்படி இப்பு மிகுந்து பலாப்பழம் அப்படின்னு புணரும். ரெண்டாவது கானம் கூட்டல் பறவை. இதில் நிலைமொழி இறுதி மகர ஒற்றாகும். அது வருமொழியோடு புணரும் பொழுது மவ்வீறு ஒற்றழிந்து என்னும் விதியினால் மகரமை அழிந்து. கானம் கூட்டல் பறவை மகரம் அழிஞ்சிரும், கான கூட்டல் பறவைன்னு வரும். இதுக்கப்புறம் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும் அப்படின்றபடி கான பறவை அப்படின்னு வரும்.
கான கூட்டல் பறவை, இன் கூட்டல் ஆ, நாவ பிரிச்சிங்கன்னா இன் கூட்டல் ஆன்னு வரும். கான கூட்டல் பறவை என்பதில் நிலைமொழி உயிரீறு மாறுகின்றது. இப்போ கான கூட்டல் பறவை என்ன வரும்னா கானப்பறவை அப்படின்ட்டு வரும். இதுபோல் இயல்பாகவும் விதியினாலும் உயிரீறாக நிற்கும் சொல் முன் வல்லெழுத்து க ச த ப முதலாக உடைய சொற்கள் வந்து புணரின் அவ்வல்லெழுத்து மிக்கும் புணரும். பலா கூட்டல் பழம் பலாப்பழம். கானம் கூட்டல் பறவை கானப்பறவை. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் க ச த ப மிகும் வித வாதன மன்னே. நன்னூல். திசை பெயர்களோடு வேறு திசை பெயர்களோ பிற சொற்களோ வந்து புணரும் பொழுது நிலைமொழியின் இறுதியில் உள்ள உயிர் மெய்யெழுத்தும் கு ககர ஒற்றும் இக்கு நீக்கி புணரும். இப்போ வடக்கு கூட்டல் மேற்கு, இது என்ன அப்படின்னா திசை பெயர்களோடு வேறு திசை பெயர். வடக்கு கூட்டல் மேற்கு, இதுவும் திசை பெயர், வேறு திசை பெயர் மேற்கு, இது இரண்டும் வந்து புணரும் பொழுது நிலைமொழியின் இறுதியில் உள்ள உயிர்மெய் எழுத்து கூவும் ககர ஒற்றும் இக்கும் நீங்கி வடமேற்கு என்று புணரும். ஈற்று உயிர்மெய்யும் ககர ஒற்றும் நீங்கி புணர்ந்தது. அவை நீங்கிய பின் நிலைமொழியின் இறுதியில் உள்ள ரகரம் நகரமாகவோ நகரம் லகரமாகவோ திரிந்து புணரும்.
தெற்கு கூட்டல் கிழக்கு. திசை பெயர் வேறொரு திசை பெயரோடோ இல்லை பிற சொற்களோடோ புணரும் பொழுது நிலைமொழியை ஈற்றில் உள்ள உயிர்மெய் எழுத்து கு நீங்கி ரகரம் நகரமாகவோ அல்லது லகரமாகவோ திரிந்து புணரும். இந்த இடத்துல வந்து ரகரம் நகரமாக திரிந்து தெற்குல இருக்கிற கு போச்சுன்னா தெற் கூட்டல் கிழக்குன்னு வரும். அப்புறம் ரகரம் வந்து நகரமாக திரிந்து தென் கூட்டல் கிழக்கு தென் கிழக்கு என்று புணரும். ஈற்று உயிர்மெய் நீங்கி ரகரம் நகரமாகி திரிந்து புணர்ந்தது. மேற்கு கூட்டல் நாடு. நிலைமொழி ஈற்றில் உள்ள உயிர்மெய் எழுத்து கு நீங்கி ரகரம் லகரமாக திரிந்து மேல் நாடு என்று புணர்ந்தது. ஈற்று உயிர்மெய் கெட்டு ரகரம் லகரமாக திரிந்து புணர்ந்தது. திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலையீற்று உயிர்மெய் கவ்வொற்று நீங்கலும் ரகரம் நலவாத் திரிதலும் ஆம் பிற. ரகரம் நகரமாகவோ அல்லது லகரமாகவோ திரிந்து புணரும். நன்னூல்.
பண்பு பெயர் புணர்ச்சி. ஈறுபோதல் இடையுகரம் ஈயாதல் ஆதிநீடல் அடியகரம் ஐயாதல் தன்னுற்று இரட்டல் முன்னின்ற மெய்த்திரிதல் இனமிகல் இணையவும் பண்பிற்கு இயல்பே. நன்னூல். நற்பயன் அப்படின்றது பண்பு பெயர், அதாவது நன்மை கூட்டல் பயன். ஈறு போதல் அப்படின்னா என்னன்னா நிலைமொழியோட ஈற்று எழுத்து வந்து நீங்கிடும். அப்போ நன் கூட்டல் பயன் அப்படின்னு ஆகும். இது வந்து டன்னகரம். டன்னகரமும் ரன் அகரமும் வல்லினம் வர டரவும் அப்படின்னா இந்த இடத்துல, அதாவது டன்னகரம்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மூன்று சுழி இன்னு இருந்தது அப்படின்னா அது டாவா மாறும், அதாவது இட்டா மாறும். அதே மாதிரி ரெண்டு சுழி, இது என்ன சொல்லுவோம்னா ரன் அகரம்னு சொல்லுவோம். ரன் அகரம் இருந்துச்சு அப்படின்னா அது என்னவா மாறும் அப்படின்னா ர இர்ரா மாறும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன இருக்கு? நன் கூட்டல் பயன். இது வந்து ரன் அகரம். ரன் அகரம் என்னவா மாறும்னா இர்ரா மாறும். நன்மை கூட்டல் பயன் நற்பயன் அப்படின்னு புணரும். பழந்தமிழ். பழந்தமிழை எப்படி பிரிக்கலாம்? பழமை கூட்டல் தமிழ்னு பிரிக்கலாம். ஈறுபோதல் நிலைமொழி ஈற்றில் உள்ள மை வந்து நீங்கிடும், பல கூட்டல் தமிழ் என்று ஆகும். அப்புறம் இனமிகல் விதியின்படி தகரத்திற்கு இனமான நகரம், அதாவது பழந்தமிழ் என்று புணரும். தாவுக்கு இணை எழுத்து ந, இந்து இணை எழுத்தாக மிகுந்து பழந்தமிழ் என்று புணரும். சிறியன் சிறுமை கூட்டல் அன், ஈறுபோதல் மை கெட்டுடும், சிறு கூட்டல் அன் அப்படின்னு இருக்கும். ரூவை வந்து எப்படி பிரிக்கலாம் பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். இப்போ இடை உகரம், உகரம் ஈயாதல் விதிப்படி ஈ இரு கூட்டல் ஈ என்ன ஆயிடும்? ரீ ஆயிடும். அப்போ சிரி கூட்டல் அன் ஆகும். அப்புறமா எகர உடன்படு மெய் பெற்று, எகர உடன்படு மெய்னா ஈ, இந்த ஈ வந்தது அப்படின்னாக்க மெய்யெழுத்தோடு உயிரெழுத்து சேர்ந்து சிறியன் என்று புணரும். தொல் கவின் அப்படின்னா தொன்மை கூட்டல் கவின், ஈறு போதல் மை கெட்டுடும், தொன் கூட்டல் கவின் ஆகும். முன்னின்ற மெய் திரிதலின்படி நகரம் லகரமாக திரிந்து தொல்கவின் என்று புணரும். பயிர் நிறம் பசுமை கூட்டல் நிறம், ஈறு போதல் விதியின்படி மை நீங்கிடும், பசு கூட்டல் நிறமாகும்.
இணையவும் என்றதனால் இடையுகரம் சகரத்தோடு கெட்டது. இப்போ பசு கூட்டல் நிறம், பசு இடையுகரம்னா சு எப்படி எழுதலாம்? இச்சு கூட்டல் ஊன்னு எழுதலாம். இந்த இடை உகரம் மட்டும் கெட்ட கெடலை, சகரத்தோட கெட்டு போச்சு அப்படின்னா இச்சும் நீங்கிடுச்சு ஊவும் நீங்கிடுச்சு, அதாவது சுவே வந்து நீங்கிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன நிற்கிது? பா மட்டும் நிற்கிது. அடியகரம் ஐயாதல். அடி அகரம் அப்படின்னா பாவை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இப்பு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். அகரம் அடி அகரம், அகரம்ன்றது இந்த ஆ, ஆ என்னவா மாறிடும்? ஐயா மாறிடும். அப்போது இப்பு கூட்டல் ஐ வந்து பை. இப்போ பை கூட்டல் நிறம். குறில் வழி எத்தனி என் நொது முன் மெலி மிகழுமாம் அப்படின்ற விதியின்படி நீ அப்படின்ற குறில் எழுத்துக்கு முன்னாடி இதோட மெல்லினமான இந்து மிகுந்து பை நிறம் என்று புணர்ந்தது என்னும் விதிப்படி வருமொழி முதலில் உள்ள மெல்லினம் இந்து மிகுந்து பை நிறம் என்று புணர்ந்தது. Thank you.